திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். சகுடமுந்துங் கடலடைந்துங் குலமகிழ்ந்துந் தோய் சங்கங் கமுகடைந்தண்டமுதகண்டன் தரளகந்தன் தேர்கஞ்சன் சரமெனுங் கண் குமிழதுண்டம் புருவெனுஞ் செஞ்சாபம் பொன்திகழ் மாதர் சலசகந்தம் புழுகுடன் சண்பகமணங்கொண்டே ரண்டன் தனகணம் பொன்கிரி வணங்கும் பொறிபடுஞ் செம்பேர் வந்தன் சலன சம்பொன்றிடை பனங்கின் கடிதடங்கொண்டாரம் பொன் தொடர்பார்வை புகழல் கண்டன் சரிகரம் பொன் சரண பந்தன் தோதிந்தம் புறமுடன் கிண்கிணி சிலம்பும் பொலியலம்புந் தாள் ரங்கம் புணர்வனைந்தண்டுவரொடுந்தொண்டிடர் கிடந்துண்டேர் கொஞ்சுங் கடை நாயேன் புகழடைந்துன் கழல் பணிந்தொன் பொடியணிந்தங்கானந்தம் புனல் படிந்துண்டவசமிஞ்சுந் தவசர் சந்தம் போலும் தின் புவன்.